மொபைல் நீரில் விழுந்தால் உடனடியாக செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவையை பற்றி இங்கு கேட்போம். உங்கள் மொபைல் எதிர்பாராத விதமாக தண்ணீரில் விழுந்துவிட்டால் உடனடியாக மொபைலை நீரில் இருந்து வெளியே எடுங்கள். உடனடியாக மொபைலை ஆஃப் செய்யவும். ஏனென்றால் மொபைல் ஆனிலேயே இருந்தால் ஷார்ட் சர்க்கியூட்டாக வாய்ப்பிருக்கிறது. மேலும் பல நேரங்களில் நீரில் விழும் மொபைல் தானாகவே ஆஃப் ஆகிவிடக்கூடும். எனவே பயப்பட வேண்டாம். சாம்சங் போன்ற பல மொபைல் தயாரிப்பு நிறுவனங்களின் மொபைல்களிலும் வாட்டர் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். பொதுவாக பேட்டரி முனை அல்லது அதன் கீழ்ப்பகுதியில் வெண்ணிறத்தில் இந்த ஸ்டிக்கர் இருக்கும். நீரில் மூழ்கும் போது இதன் நிறம் சிவப்பாக மாறும் தன்மை கொண்டது. உங்கள் மொபைலின் உள்ளே நீர் இறங்கி இருக்கிறதா என்பதை இதை வைத்தும் தெரிந்து கொள்ளலாம். ஈரப்பதத்தை வெளியேற்ற எக்காரணம் கொண்டும் ஹேர் ட்ரையர் போன்ற சாதனங்களை பயன்படுத்தாதீர்கள். அதில் இருந்து வெளியேறும் வேகமான வெப்பக்காற்றால் நீரானது உள்பாகத்திற்கு செல்ல வாய்ப்பு அதிகம். எனவே ஹேர் ட்ரையரை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இவ்வளவு செய்முறைகளுக்கு பின்னும் மொபைலின் உள்பகுதியில் ஈரப்பதம் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரச்சனைக்கு நம் முன்னோர்கள் பின்பற்றிய வழி ஒன்று இருக்கிறது. பெரிய பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அதன் உள்ளே மொபைலை வைத்து இறுக மூடிவிடுங்கள். சில மணி நேரங்களுக்கு பிறகு அரிசியானது மொபைலில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிவிடும். மொபைலை ஆஃப் செய்ததும் மேலே உள்ள mobile cover, battery, SIM, memory card என அத்தனை பாகங்களையும் தனித்தனியாக கழட்டிக் கொள்ளுங்கள். அதன் பின் சுத்தமான காட்டன் துணியால் அனைத்து பாகங்களையும் ஈரம் போகும் அளவு சுத்தம் செய்யுங்கள். நீர் இறங்காத வண்ணம் சிம் கார்டுகள் பொதுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதனால் சிம் கார்டில் உள்ள நீரை துடைத்து வேறொரு மொபைலில் பொருத்துங்கள். சிம் கார்டில் சேமித்து வைத்திருக்கும் கான்டாக்ட்ஸ் மற்றும் மெசேஜ் போன்றவற்றை பத்திரமாக சேமித்துக் கொள்ளுங்கள். மொபைலில் உள்ள நீரை வெளியேற்றுவதற்காக எக்காரணம் கொண்டும் மொபைலை வேகமாக குலுக்க வேண்டாம். இதனால் உள்பக்கமாக மேலும் நீர் இறங்கவே அதிகம் வாய்ப்பிருக்கிறது. நீரை உறிஞ்சக்கூடிய காட்டன் துணியால் சுத்தம் செய்வதே சிறந்தது. மேற்பரப்பில் இருக்கும் நீரை சுத்தம் செய்த பின் மொபைலின் ஈரப்பதம் குறைய வேண்டும். அதனால் காற்றோட்டமான அல்லது வெயில் இருக்கும் இடத்தில் மொபைலை பாதுகாப்பாக வைக்கவும். தனித்தனியாக கழற்றி வைத்திருக்கும் அத்தனை பாகங்களையும் உலர வைக்கவும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.